ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன டிப்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு செம்பு தண்ணியை வச்சு வீடு முழுவதும் க்ளீன் பண்ண முடியுமா? இப்படி ஒரு டிப்ஸ் வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்னு எனக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி வாங்க, நம்மளும் வந்து ஒரு செம்பு தண்ணியை வச்சு வீடு முழுவதும் க்ளீன் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. நம்மளும் ஒரு க்ளீன் பண்ணி பார்ப்போம். ஒரு செம்பு எடுத்திருக்கேன் பாருங்கள், அளந்து எடுத்துக்கிட்டேன் ஒரு செம்பு நிறையா. இப்போ வந்து இதான் அளவு பாருங்கள், கரெக்டாக இருக்குது ஒரு செம்புக்கு. இப்போ வந்து இதை வந்து இன்னொரு பக்கெட்டில் வந்து நம்ம ஊற்றிக்கிடுவோம். ஊற்றியாச்சு. இப்போ நான் வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடய வந்து லிக்விட் வந்து ஊற்ற போகிறேன். என்ன லிக்விட்னாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இதான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இதில் வந்து ஒரு மூடி அளவுக்கு வந்து லிக்விட் ஊற்ற போகிறேன். ஏன்னா வந்து நம்ம தண்ணி வந்து ஒரு சொம்பு தான் எடுத்திருக்கோம். அதனால் வந்து ஒரு மூடி ஊற்றுவோம். எப்படி நம்மளுக்கு ரிசல்ட் காமிக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், ஊற்றியாச்சு. நல்லா கலக்குன்னு கலக்கிக்கிட்டு இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து வாட்டர் பாட்டில் என்ன ஸ்ப்ரேயர் எது இருக்குதோ அதில் வந்து ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு ஸ்மால் சைஸ் வாட்டர் பாட்டில் தான் இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி வீடு முழுவதும் க்ளீன் பண்ண போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றிட்டு இந்த வாட்டர் பாட்டிலுக்கு எத்தனை ரூமுக்கு வருது அப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த வாட்டர் பாட்டில் வந்து ஃபுல்லாக வந்து நான் ஊற்றிக்கிட்டேன். எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலராக இருக்குது பாருங்கள். அந்த லிக்விடோட மகிமை தான், நல்லா வாசமாக இருக்குது. சரி வாங்க, இப்போ வந்து நம்ம வீட்டு ஹாலை வந்து நம்ம துடைக்கலாம். என் வீட்டு ஹால் கொஞ்சம் பெரிய ஹால் தான். நம்ம இந்த பாட்டிலில் எடுத்து வச்ச கொஞ்சோண்டு ஸ்மால் சைஸ் வாட்டர் பாட்டில் எடுத்து வச்ச அந்த லிக்விடை நம்ம ஹால் ஃபுல்லாக வந்து ஊற்றிக்கிடுவோம். நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்து ஃபுல்லாகவே இந்த ஹால் ஃபுல்லாகவே நான் ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பராக மணமாக இருக்குது. அந்த நம்ம ஏன்னா வந்து நம்ம நிறைய வந்து லிக்விட் ஊற்றுறதுனால நல்லா சூப்பர் மணம். அந்த லிக்விட் ஊற்றும் போதே நல்லா வந்து அந்த லெமன் ஸ்மெல் சூப்பராக அடிக்குது. நீங்கள் என்ன ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த வாட்டர் பாட்டில் ஃபுல்லாகவே வந்து அந்த ஹாலுக்கு தான் எனக்கு வந்து சரியாக வந்துச்சு. ஊற்றியாச்சு. பாருங்கள், வெறும் வாட்டர் பாட்டில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் மாப்பை வந்து எடுத்துகிட்டு வர போகிறேன். மாப்பை வந்து தண்ணியில் நனைச்சி தான் எடுத்துகிட்டு வர போகிறேன். ஆனால் தண்ணியில் நனைச்சி நல்லா வந்து புழிஞ்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படியே எடுத்துகிட்டு வரல. இப்போ பாருங்கள், நல்லா புழிஞ்சாச்சு. இப்போ ஹால் ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விடுறேன். நல்லா வந்து அழுக்கு போகுது. ஏன்னா வந்து நம்ம நிறைய லிக்விட் ஊற்றுறதுனால நல்லாவே அழுக்கு போகுது. துடைக்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. ஏன்னா வந்து நிறைய லிக்விட்னால சோப்பு முறையாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஈஸியாக வந்து தொடச்சிக்கலாம். ரொம்ப வந்து அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. அழுக்கு இருக்கிற பகுதியிலையும் வந்து நம்ம அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சோப்பு லிக்விட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஈஸியாகவே வந்து நம்மளாலையும் துடைக்க முடிஞ்சிடுச்சு. பாருங்கள், ஃபுல் ஹாலையும் வந்து அந்த சின்ன வாட்டர் பாட்டில் உள்ள அந்த தண்ணியை வச்சு தான், அந்த லிக்விட் வச்சு தான் வந்து ஃபுல் ஹாலையும் தொடச்சிருக்கேன். இதில் வந்து நான் வந்து வீடு தொடச்சி நான் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து டெய்லி துடைக்கிறவங்க இருப்பீங்க, அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் துடைக்கிறவங்க இருப்பீங்க, அப்புறம் வந்து மாதத்தில் ஒரு நாள் துடைக்கிறவங்களாம் இருப்பீங்க. நான் வந்து வீடு தொடச்சி வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. நம்ம வீடு தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து காமிப்போம் அழுக்கு எவ்வளோ வருதுன்னு. இப்போ பாருங்கள், பாத்ரூம்லாம் அப்படியே கொண்டு போய் தான் இப்போ உங்கள் முன்னாடி தான் வந்து கழுவுறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு தண்ணியை எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு பாருங்கள். அந்த சின்னோண்டு வாட்டர் பாட்டிலில் உள்ள அந்த தண்ணியை தான் நான் வந்து ஹாலுக்கு ஊற்றினேன். அதுலேயே வந்து இவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். சூப்பராக வந்து தொடச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதுதான் என்னுடைய ஹாலு. இது வந்து ஒரு மீடியம் சைஸு, கொஞ்சம் பெரிய ஹாலு தான். இதுக்கே வந்து சூப்பராக வந்து தொடச்சாச்சு. நல்லா பார்க்கவே நல்லா நீட்டாக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நான் வந்து ஸ்டெயின் பண்ணி துடைக்கவே இல்லை. சரி வாங்க, மிச்சம் இருக்கிற லிக்விடை வந்து எத்தனை ஹாலுக்கு வருது, எப்படி அழுக்கு போதா அப்படின்னு தொடச்சி பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம். பாருங்கள், அந்த அதே வாட்டர் கேனில் மிச்சம் இருக்கிற லிக்விடையும் நான் ஊற்றிக்கிடுறேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து அந்த பொருளை வச்சு நான் வந்து இதே மாதிரி டிப்ஸ்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உண்மையிலேயே அது வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்னு உண்மையான ஹானஸ்டான ரிவ்யூ தான் கொடுப்பேன். பாருங்கள், இப்போ வந்து ஒரு வாட்டர் பாட்டிலில் எடுத்துகிட்டேன், இன்னும் கொஞ்சமே இருக்குது எனக்கு. பாருங்கள், இப்போ வந்து பெட்ரூமில் வந்து இது ஒரு கொஞ்சம் மீடியம் சைஸ் பெட்ரூமு, அதை வந்து துடைக்கிறேன். அதையும் தொடச்சி வந்து எவ்வளோ அழுக்கு போகுது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம பெட்ரூமில் வந்து நம்ம எடுத்துருக்கிற வாட்டர் பாட்டிலில் அந்த லிக்விடை வந்து நான் வந்து ஊற்றி விட்றேன். ஊற்றி விட்டது நான் வந்து துடைக்க போகிறேன். அந்த வாட்டர் பாட்டிலை நான் இந்த பெட்ரூமில் ஊற்றிட்டு இன்னமும் வந்து கொஞ்சோண்டு இருந்தது, அதையும் நம்ம ஆல்ரெடி வந்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதையும் பாருங்கள், இவ்வளோ மிச்சம் இருக்குது எனக்கு. இதுவே வந்து நம்மளுக்கு நல்லா தாராளமாக தான் இருக்குது. நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஊற்றுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் அழுக்கு இருக்கிற இடத்துல மட்டும், ரொம்ப அழுக்காக இருக்கிற மட்டும் கொஞ்சம் லைட்டாக தேய்க்க வேண்டியதாக இருக்குது. மித்தபடி வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு செம்பு தண்ணியில் நம்ம வீடு ஃபுல்லாக வந்து துடைக்கிறது உண்மை தான். ஏன்னா வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஹாலு, 2 பெட்ரூம், ஒரு கிச்சன் மூணையும் வந்து துடைச்சேன். ஸ்மால் வீடாக இருக்கிறவங்க நல்லாவே தாராளமாக துடைக்கலாம். இது வந்து எனக்கு வந்து ஒரு ஹால் பெரிய ஹாலு, ஒரு பெட்ரூம் பெரிய பெட்ரூம், அப்புறம் வந்து ஒரு பெட்ரூம் சின்ன பெட்ரூம், கிச்சன் வந்து ஸ்மால் மீடியம் சைஸு வந்து கிச்சன். இதுக்கே வந்து நான் வந்து சூப்பராக தொடச்சிட்டேன். பாருங்கள், இப்போ வந்து இந்த பெட்ரூமை தொடச்சிட்டு நான் வந்து இதில் பாருங்கள் இவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். பாருங்கள், இது வந்து கடைசியாக இருக்கிறது. ஆல்ரெடி கொஞ்சம் இருக்குது, மிச்சம் இருக்கிறது இது நம்ம ஊற்றிக்கிடுவோம். இதை வச்சு நம்ம எத்தனை ரூமுக்கு துடைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதை வச்சு நான் வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பெட்ரூமுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சனுக்கும் நான் வந்து தொடச்சேன் இதை. இப்போ பாருங்கள், நம்ம வந்து தொடச்ச பெட்ரூம் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த பெட்ரூம் வந்து நம்ம தொடப்போம். இந்த பெட்ரூம் வந்து நல்லாவே அழுக்காக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதுலேயும் வந்து அந்த லிக்விட் எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து ஒரு செம்பு தண்ணி தான், அதில் வந்து லிக்விட் மட்டும் தான் ஊற்றிருக்கோம். அதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. இந்த செம்பு தண்ணியில் வீடு ஃபுல்லாக கண்டிப்பாக தொடச்சிடலாம், நல்லா அழுக்கும் போகுது. இல்லை நீங்கள் இப்படிலாம் யூஸ் பண்ண எனக்கு பிடிக்காது, நான் வந்து நல்லா அரை பக்கெட் தண்ணியில் நல்லா அரை மூடி நம்ம லிக்விட் ஊற்றி தான் நான் வந்து வீடெல்லாம் தொடப்பேன் அப்படின்னாலும் நீங்கள் அதேமாரி தொடச்சிக்கோங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து இது வந்து இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணுறது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணியோட செலவு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாகும், அழுக்கும் வந்து போகுது. ஏன்னா அரை பக்கெட்டில் அரை மூடி லிக்விட் ஊற்றுறதுக்கும் இதில் வந்து ஒரு செம்பு தண்ணியில் ஒரு மூடி லிக்விட் ஊற்றுறதுக்கும் நம்மளுக்கு டிஃப்ரென்சியேஷன் இருக்குது. அதனால் நல்லாவே அழுக்கு போகும். இல்லை இது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இதே மாதிரி வந்து தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு அரை மூடி பக்கெட்டில் ஒரு நீங்கள் என்ன லிக்விடோ இல்லை லைசாயிலோ இல்லை டெட்டாலோ ஏதோ திரும்ப ஊற்றிட்டு திரும்ப நீங்கள் தொடச்சி எடுத்தாலும் உங்கள் வீடு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த முறையில் நீங்கள் செய்யும்போது உங்கள் வீடு நல்லாவே பளிச்சுன்னு இருக்குது. பாருங்கள், இப்போ வந்து நான் ஒரு ஸ்மால் சைஸ் பெட்ரூம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து கிச்சனை க்ளீன் பண்ணுறேன். கிச்சனில் வந்து எக்கச்சக்க அழுக்கு இருக்கும். இந்த அழுக்கு எல்லாத்தையும் எடுக்குதான்னு பாருங்க, பார்ப்போம். கார்னர் ஓரத்தில் ரொம்ப அழுக்கு இருக்குது, அதெல்லாம் தொடச்சிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு பாருங்கள், எவ்வளோ குருட்டு மண்ணுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து ரெகுலராகவே டெய்லி வீடு துடைக்கிறவங்க அப்படின்னாவே நீங்கள் வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து சூப்பரான டிப்ஸ். ஏன்னா வந்து தண்ணி செலவு ரொம்ப ரொம்ப மிச்சமாக இருக்கும், நம்மளுக்கு வந்து நல்லாவே க்ளீன் ஆகும். இல்லை நாங்கள் மாதக்கணக்கில் தான், மாதத்தில் ஒரு தடவை தான் நாங்கள் வீடு துடைப்போம் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் நல்லா அரை பக்கெட் தண்ணி ஊற்றி உங்களுக்கு என்ன லிக்விட் வேணுமோ அதை ஊற்றி உங்கள் வீடெல்லாம் துடைக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டிப்ஸ் வந்து அரை பக்கெட் தண்ணியில் நான் கொஞ்சோண்டு லிக்விட் ஊற்றி இதுலேயும் நான் வீடை வந்து துடைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் துடைச்சிக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான், ரொம்ப சிக்கனமான டிப்ஸ் தான். நல்லா அழுக்கும் போது இதில் வந்து நல்லாவே டிஃப்ரென்சியேஷன் தெரியுது அழுக்கு போகிறது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணி விட்ருங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸையும் நான் வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா நான் சொல்லுவேன். Thank you for வாட்சிங்.